මං දැක්කා ඊයේ නිවුස් එකේ දාලා දීලා මේ
මේ
சொட்டு தூரமாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபவன். என் பேர் மக்கீன் முகமது அலி. நான் வவுனியா சூடுவந்தபுலம். நான் வந்து சக்கர நாற்காலியில் இன்றைய தினம் மன்னாரிலிருந்து இலங்கை நாட்டை சுற்றி வர நான் ஆரம்பித்திருக்கின்றேன். எங்களுடைய நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நான் இந்த பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றேன். மன்னாரிலிருந்து இந்த இருபதாம் தேதி காலை எட்டரைக்கு பஸ் தரிப்பிடத்திலிருந்து புறப்படுகின்றேன். என்னுடைய நோக்கம், எங்களுடைய கடந்த காலத்தில் எங்களுடைய நாட்டில் பெரும் அனர்த்தம் ஏற்பட்டது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட எம் நாட்டிற்கு உலக ரீதி நாடுகள், உலக நாடுகள் எம் நாட்டுக்கு உதவி செஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதோடும், எங்களுடைய நாட்டிலிருந்து வெளிநாடுகள் சென்று புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எம் உறவுகள் எம் நாட்டுக்கு உதவி செஞ்சிருந்தாங்க. அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடும், எம் நாட்டில் இருந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எம் நாட்டு மக்களை இன மத பேதமின்றி உதவி செஞ்சிருந்தாங்க. அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இலங்கை இலங்கையில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சார்பாக நான் இந்த சக்கர நாற்காலி ஓட்டத்தை ஓடுகின்றேன். நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி சார்பாக. அடுத்து வந்து சமூக நல்லிணக்கம். எம் நாட்டில் இன மத பேதமின்றி சிங்களம், தமிழ், முஸ்லீம், கிறிஸ்டியன் ஜாதி பேதம் இல்லாம நாங்க சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழ்றதுக்கு நான் இறைவனிடத்துல பிரார்த்திக்கிறேன். அதே போல் மாற்றுத்திறனாளிகள் எத்தனையோ பேர் படித்த மாற்றுத்திறனாளிகள், திறமசாலிகள் இன்றைக்கு வீட்டுக்குள்ள முடங்கி இருக்கின்றார்கள். அவர்களுக்கான அரச வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக நான் அந்த பயணத்தை நான் ஆரம்பித்திருக்கின்றேன். கடந்த எழுபத்தி ஓராவது சுதந்திர தினத்தில் நான் இலங்கையை சுற்றி சமூக நல்லிணக்கத்துக்காகவும் மாற்றுத்திறனாளியின் உரிமை உரிமைக்காகவும் நான் பயணித்திருந்தேன். அதே போல் எழுபத்தி இரண்டாவது சுதந்திர தினத்திலும் நான் பயணித்திருந்தேன். கடந்த இரண்டாயிரத்தி இலங்கை சக்கர நாற்காலி தேசிய அணியில் இடம் பிடித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏசியா கப் ரன்னர் அப், அதாவது இரண்டாம் இடம் பெற்று எம் நாட்டுக்கு நாங்கள் பெருமை சேர்த்திருந்தேன். அதே போல் வடமாகாண சக்கர நாற்காலி கிரிக்கெட் அணியின் கேப்டனாகவும் நான் இருக்கின்றேன். நான் வரும் இலங்கை இன்றைக்கு ஆரம்பிக்கிறேன். நான் வரும் வழிகளில் இலங்கை கடற்கரை பிரதேசங்களூடாக நான் வர இருக்கின்றேன். உங்களுடைய ஆதரவை உங்களுடைய ஆதரவை தந்துள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு இலங்கை வாழ் எம் உறவுகளே, நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். ஐபவன் வணக்கம். මගේ නම මකින් මොහමඩ් අලි. මම වවුනියා සූඩු වෙන්න පුළුවන්. අපේ රටේ හැත්තෑ නවය නිදහස් දවසේ අද දිනේ ජනවරි විස්ස වෙනිදා මන්නාරමින් මම මගේ රෝද පුටුවේ රෝද පුටුවේ ලංකා වටේ මූදු අයිනවල ලංකා වටේ කිලෝමීටර් එක්දාස් පන්සියයක් මම රෝද පුටුවල යනවා. මගේ හේතුව අපේ ලංකාවේ අනතුරුවක් සිද්ධ වුණා මේ ළඟදී. ඒ අනතුරු වලට සිද්ධ වුණේ පස්සේ පිට රටවල ගොඩාක් රටවල අපිට උදව් කරා. ඒ රටවල් වෙනුවෙන් ස්තුති පොත කරලා ලංකාවේ ඉන්නේ ආබාධිත කට්ටිය සේරම වෙනුවෙන් මම මේ ස්තුතිය පොත කරලා මේ රට වටේ රෝද පුටු සවාරියක් මං යනවා හැත්තෑ නවය නිදහස් දවසේ සාමය වෙනුවෙන්, අනිත් එක සාමය වෙනුවෙන් ආබාධිත කට්ටිය ගොඩාක් ඉගෙන ගත්තු ආබාධිත කට්ටිය ඉන්නවා. ඒ කට්ටියට රජයේ රස්සාවක් අරන් දෙන්න කියලා ඉල්ලුම් කළත් මම ජනාධිපතිතුමා මේ වීඩියෝ එක දැක්කොත් අනිවාර්යයෙන්ම ජනාධිපතිතුමා හම්බෙන්න සරසන්න මං හැත්තෑ එකේ නිදහස් දවසේ හැත්තෑ දෙකේ නිදහස් දවසේ ලංකාව වටේ සවාරියක් ගියා සාමය වෙනුවෙන් ආබාධිත කට්ටිය වෙනුවෙන්. ඒ වුණාට මට ජනාධිපති හම්බුන්නේ නෑ. ඒ වුණාට දැන් ඉන්නේ අපේ ජනාධිපතිතුමා අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිතුමා මමව අම්මේ කියලා මං දෙයියන්ගෙන් ප්‍රාර්ථනා කරනවා. මම හැත්ත මම ඇවිල්ලා ලංකාවේ වීල්චෙයාර් ක්‍රිකට් වීල්චෙයාර් ක්‍රිකට් ජාතිය කණ්ඩායමේ සෙල්ලම් කරලා දෙදහස් විසිතුන දෙදහස් විසිතුන නේපාල් කත්මණ්ඩු ගිහිල්ලා අනුසූරිය වෙලා ලංකාවට ආවා. ඒ වගේ මම නොදන් වීල්චෙයාර් ක්‍රිකට් ටීම් කැප්ටන් වෙලාත් ඉන්නේ. රට වටේ මං එනකොට ජාති භේද නැතුව ඔයාලගේ ආදරව දෙන්න කියලා මං ඉල්ලා සිටිනවා. ලංකාවේ මිනිස්සු ඔක්කොම වෙන ඔක්කොම එකමුතුයි සන්තෝෂෙන් සිංහල ජාති භේද තමිල් මුස්ලිම් ක්‍රිස්තියානි ආග භේද ජාති නැතුව අපි එක අම්මගේ දරුවෝ වගේ මේ රට අපි ජීවත් වෙන්න ඕනේ කියලා ප්‍රාර්ථනා කරලා මේ ගමන හොඳ වෙන්න ඕනේ කියලා ප්‍රාර්ථනා කරන්න අද මන්නාරමේ මම පිටත් වෙනවා. Okay, thank you my all friend, thank you.